ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இதெல்லாம் ஒரு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸா அப்படின்னு சொல்கிற அளவு மிக முக்கியமான அறிகுறிகள் சொல்ல போகிறேங்க. கர்ப்பத்தோட அறிகுறிகள் பெரும்பாலுமே எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு ஒரு சில அறிகுறிகள் வித்தியாசமாக வரும். இது உண்மையிலே ப்ரெக்னன்சியாக இருக்குமா இல்லையன்ற ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்கும். ஒரு பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆன உடனே உடல் ஒரு சில குறிப்பிட்ட அறிகுறிகளை காட்டும். சில நேரங்களில் ஒரு சில பெண்களுக்கு அது விசித்திரமாக கூட இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஒரு ப்ரெக்னன்சிக்கான அறிகுறி. அப்படிப்பட்ட ஒரு அறிகுறிகளை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறாங்க. நீங்கள் முதன்முறை பார்க்குறீங்க அப்படின்றப்போ நம்ம ப்ரெக்னன்சி சேனல் வச்சுருக்கேன். நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு தேவையான எல்லா டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் மற்றவங்ககிட்ட கேட்கறதுக்கு கூச்சப்படுற விஷயங்களை கூட வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு போய் சேனலுக்குள்ளே பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் குழந்தை இல்லாமல் இருக்கும், இல்லை பீரியட் தள்ளி போயிருக்கும், அதனால தான் இந்த பதிவு வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு வகையில் நல்லபடியாக குழந்தை சீக்கிரமாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆரோக்கியமாக உங்களுக்கு பிறக்க போகிறாங்கன்றதுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. நிச்சயமாக சீக்கிரமாக நீங்கள் எனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்வீங்க. அதில் ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் வந்து நைட் டைமில் ஒரு வேளை கருப்பையில் கரு தங்கிட்டாங்க அப்படின்றப்போ நைட் டைமில் உங்களுக்கு தூக்கம் வரவே வராது, இல்லை குறைவான தூக்கம் வரும். வழக்கத்தை விட திடீர்னு திடீர்னு உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தூக்கம் வராத மாதிரி இருந்துச்சு, மாதவிடாயெல்லாம் தள்ளி போயிருக்கு அப்படின்றப்போ இது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான அறிகுறி. ஒரு சில பேர் தூக்க நேரத்தில் ஆழ்ந்து தூங்கி கொண்டு இருக்கும்போது திடீர்னு விழிப்பு எழுந்துப்பாங்க. இதுவும் ப்ரெக்னன்சிக்கான அறிகுறி. இதுவும் உடம்புல ஹார்மோன் காட்டுற ஒரு அறிகுறி. எப்படி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது தூங்க முடியாதோ அப்படியே ப்ரெக்னன்சிக்கு ஒரு சில பேருக்கு உள்ள கரு பதியும் போதே அவங்களுக்கு சரியாக தூக்கம் வராது. சரிங்களா? இந்த அறிகுறி நிறைய பேருக்கு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம வந்து பெரிய பயப்பட வேண்டிய ஒரு அவசியம்லாம் கிடையாது. ரெண்டாவது, நம்முடைய மூக்கு இருக்கு இல்லைங்களா, மூக்கு வரப்பாக இருக்கும். சில பெண்கள் வந்து ஆரம்ப காலத்தில் நாசி, மூச்சு திணறல், லேசாக லைட்டாக ரத்தப்போக்கு கூட வரும். உடல் ஈரப்பதம் குறையதான் அது உண்டாகலாம். ஆனால் இது ஒரு சில பேருக்கு ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ். மூணாவது, ஒரு சில பெண்கள் வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்றப்போ வாயு கேஸ் வெளியே வெளியே வந்துகிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலோ சாப்பிடலாலும் சவுண்டு வந்து பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். இது உங்களுக்கு மாதவிடாய் தாமதம் ஆயிருக்கு அப்படின்றப்போ அப்போது உங்கள் குழந்தை கருப்பையில் தங்கிட்டாங்க அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். வழக்கத்தை விட வாயு அதிகமாக வெளியேறுது அப்படின்றப்போ அது உங்கள் உணவால் கிடையாது, உங்களுக்கு வந்து உங்கள் குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே உருவாக்கிருக்கான்றதை கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி நம்முடைய பிறப்புறுப்பில் வந்து நார்மலாகவே வெள்ளைப்படுதல் இருக்கும். அதாவது முன்கூட்டியே ஒரு சில பேருக்கு வருவோம், ஒரு சில பேருக்கு லேட்டாக வரும். ஆனால் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த வெள்ளைப்படுதல் வந்து அதிகமாக இருக்குது, யோனிலேருந்து வெளியேறிட்டே இருக்குது அப்படின்றப்போ அதுவும் உங்களுக்கு நீங்கள் குழந்தை வந்து கருப்பையில் தங்கிட்டாங்கன்றதை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நார்மலாக நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்துப்பீங்க. திடீர்னு வந்து கர்ப்பகால ஹார்மோன்கள் உடலில் சுரக்கிறப்போ உடம்பு ரொம்ப மந்தமாகும், குடல் இயக்கங்கள்லாம் கொஞ்சம் டல்லாகும். அதனால் வந்து குடல் இயக்கம் மெதுவாக நடைபெறதால மலம் கழிக்கிற மாதிரி உங்களுக்கு சிரமம் ஏற்படலாம். இது உடல் இந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றது கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் சொல்கிற சிம்டம்ஸ் ரொம்ப ஒரு ஆச்சரியமாக கூட இருக்கலாம். ஆனால் அது நிறைய பேருக்கு இந்த அறிகுறி இருக்குது. உடலில் ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரான் ரெண்டு ஹார்மோன் சுரக்குது. ப்ரெக்னென்ட் இது வந்து டிஸ்டீஜியா அப்படின்னு சொல்கிறாங்க. இது நாக்கோட சுவை முட்டுகள் உணர்வை சிதைக்க செய்யும். அதாவது நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க அப்படின்றப்போ ஏதாச்சும் ஒரு பொருள் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி வாயில் ஒரு மாதிரி உலோக கலவை வரா மாதிரி இருக்கும். ஒரு சின்ன இரும்பு குண்டை போட்டு ஒரு மாதிரின்னா அந்த மாதிரி டேஸ்ட் வர மாதிரி இருக்கும். சரிங்களா? ப்ரெக்னென்சி ஸ்டார்டிங்கில் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிகுறி உணவு குழாய்க்கும் வயிற்றுக்கும் இடையே ஒரு வால்வு பாதிக்குது. கர்ப்பமான உடனே வயிற்றில் இருக்க அமிலம் அதாவது உணவு குழாயில் நெஞ்செரிச்சல் ஏற்படுத்தும். உங்களுக்கு ப்ரெக்னன்சி மாதவிடாய் தள்ளி போயிருக்கு, நைட்டாக நெஞ்செரிச்சல் பிரச்சனை வந்து இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் கருத்தரிச்சிட்டிங்கன்றதை கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக நிறைய பேருக்கு இருக்குது, பட் வெளியே வராத சிம்டம்ஸ் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு சில பேருக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். அவங்களுக்கு தலை தீராத தலைவலி வந்துகிட்டே இருக்கும். இந்த சிம்டம்ஸ் தான் வரணும்னு கிடையாது. அந்தந்த பெண்களுக்கு ஏற்ற மாதிரி சிம்டம்ஸ் வந்து வேறுபடும். ஒரு சில பேருக்கு பொதுவாக ஒரே வகையான சிம்டம்ஸும் இருக்கலாம். சரிங்களா? அடுத்து இன்னும் ஒரு சில பெண்களுக்கு மாதவிடாய் வந்திருக்காது, ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லாம் எதுவும் இருக்காது. ஆனால் அவங்களுடைய மாதவிடாய் வர நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடியோ 2-3 நாள் தள்ளியோ லைட்டாக வந்து டாட் டாட்டாக வந்து உதரப்போக்கு வந்து வரும். இதுவும் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான மிக முக்கியமான அறிகுறி தான். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான சிம்டம்ஸ் இல்லைங்களா? ப்ரெக்னென்சி ஸ்டார்டிங்கில் நிறைய பேருக்கு மார்பகம் மாறாது. ஆனால் கருப்பையில் கரு பதிஞ்சிட்டாங்க அப்படின்றப்ப மார்பகங்கள் மென்மையாகவோ வேதனையாகவோ வலி தர மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். இதுவும் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி. இன்னும் ஒரு சில பேருக்கு மாதவிடாய் தள்ளி போச்சு, ஒரு 2 டேஸ் 1 டேஸ் தான் ஆகுதுன்றப்போ பயங்கரமாக ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டுட்டே இருக்கணும்ன்ற ஒரு ஃபீலிங்லாம் வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கின்றதை கண்டுபிடிச்சிடலாம். அதாவது ஒரு ஒரு மாதமும் குழந்தைக்கு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குமா, அந்த சிம்டம்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குமான்றது யோசிச்சுட்டே இருப்பீங்க இல்லையா? இது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான். குழந்தைன்றது வந்து இப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக உருவாகும். அது கொஞ்சம் தாமதமாகுது, அதுக்காக வருத்தப்படாதீங்க. இப்போ என்ன நீங்கள் பண்ணணுமோ அந்த கடமை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு இருங்க. நல்லா சாப்பிடுங்க, சின்ன சின்ன விஷயத்தை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்க. குழந்தை கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு கடவுள் கொடுப்பாரு. இப்போ எப்பயோ பிறக்கிற ஒரு குழந்தைக்காக ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. அதுக்காக இப்போ இருக்கிற நாள்லாம் சோகமாக இருந்துட்டீங்கன்றப்போ இந்த நாளில் உங்களுக்கு திரும்ப வருமா? குழந்தை மட்டுமே வாழ்க்கை கிடையாது. குழந்தை தவிர்த்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம ஒரு விஷயத்தை பெருசாக எடுத்துக்கிட்டோன்றப்போ அது நிறைய ப்ரெஷர் மைண்டில் ஆகிடும். இல்லை நம்ம எழுத அந்த பிரச்சனை ரொம்ப சின்னதாக பார்க்குறன்றப்போ அந்த பிரச்சனை நம்ம எதிர ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் பிரச்சனைன்றதை நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை உருவாகும், கொஞ்சம் டிலே ஆக போகுது, அவ்வளோதான். உங்களை சுற்றி யார் என்ன பேசினாலும் அது காதுலேயே வாங்காதீங்க. நீங்கள் உங்கள் லைஃப் ரொம்ப ஹாப்பியாக ஸ்மூத்தாக லீட் பண்ணுங்கள். உடம்புல ஏதாச்சும் பிரச்சனையாக இருந்தால் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுங்கள். அதெல்லாம் க்யூர் ஆகிட்டு நல்லபடியாக அழகான ஒரு ஆண் குழந்தைய பெண் குழந்தைய நீங்கள் பெற்று எடுப்பீங்க. Thank you sisters.